வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இன்னைக்கு twenty eight November post market போட்டு பார்த்துடலாம். FIIs வந்து போட்டு தள்ளிவிட்டாங்க. அதாவது லாஸ்ட் த்ரீ டேஸ் பார்க்கும்போது Monday nine thousand crore around வந்து பை பண்ணியிருந்தாங்க. டியூஸ்டே ஆயிரத்தி நூறு கோடிக்கு பை பண்ணியிருந்தாங்க. வெனஸ்டே எட்டு கோடிக்கு பை பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு எப்படி ஒரு ரெண்டாயிரம் கோடிக்கு மேலே செல் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ போட்டு தள்ளிவிட்டாங்க. லைக் என்ன சொல்றது, ஆசை காட்டி மோசம் பண்ணிவிட்டாங்க அப்படிதான் சொல்லணும். ஃப்ரீ ஃபால், அதாவது ஆஃப்டர் ஒன் ஓ கிளாக் மேலே Market வந்து free fall, vertical sell off, almost two hundred points ஒரு கட்டத்தில் வந்து வெர்டிக்கலாக இறங்குச்சு. ஓகே, இன்னைக்கு போஸ்ட் Market ரிப்போர்ட்டு நமக்கு நாளைக்கு வந்து ஃப்ரைடே, அதாவது டிசம்பர் சீரீஸோடைய வெரி ஃபர்ஸ்ட் டே எப்படி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் ஃப்ரைடே வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் ஏறிச்சு லாஸ்ட் ஃப்ரைடே. இப்போ நாளைக்கு ஃப்ரைடே எப்படி இருக்கும்? ஸோ எல்லாத்தையும் பார்த்துடலாம், எங்கேயும் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், யூஎஸ் Market பார்க்கும்போது யூஎஸ் Market எஸ்டர்டே வந்து ஒரு செல் ஆஃப். அதாவது இன்னைக்கு வந்து யூஎஸ் Market வந்து ஹாலிடே, எஸ்டர்டே ஒரு செல் ஆஃப். அங்கே வந்து ரேட் வந்து இந்த கம்மிங் ஈவெண்ட்ல வந்து ரேட் கட் பண்ண மாட்டாங்க, இருக்கிற ரேட்டை தான் வந்து ஹோல்டு பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு ப்ரிடிக்ஷனில் போயிட்டு இருக்குது. அதாவது ஃபெட் ஈவெண்ட் எப்போ வருது அப்படின்னா டிசம்பர் நைன்டீன்த் அன்னைக்கு வருது. அன்னைக்கு வந்து ஃபெட்டு வந்து ரேட் வந்து ஹோல்டு பண்ணுவாங்கங்கிறனால யூஎஸ் Market டில் ஒரு ஸ்லைட்லி வந்து ஒரு profit booking. Dow point six percent down ஆயிருக்குது. S and P five hundred point four percent, Dow sorry Nasdaq index point six percent around வந்து டவுனில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இன்னைக்கு மார்னிங் ஏசியன் Market பார்க்கும்போது மிக்சட் ட்ரெண்ட்ல இருந்துச்சு. ஜாப்பனீஸ் நிக்கி ஆஃப் பர்சன்ட் ஹைல இருந்துச்சு. Hang Seng and Shanghai index one percent டவுன்ல இருந்துச்சு. நம்ம கிஃப்ட் Nifty லைக் ஃபிளாட்டாக தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி தான் ஓப்பன் ஆச்சு. Twenty four thousand three hundred open ஆகிட்டு twenty four thousand three hundred fifty. இந்த லாஸ்ட் த்ரீ டேஸாக நான் சொல்லிட்டு இருந்த வீடியோவை நீங்கள் வந்து ரீவைண்ட் பண்ணி கூட பாருங்க. எஸ்டர்டே கூட நான் சொல்லியிருந்தேன், twenty four thousand three hundred and fifty ஒரு resistance, twenty four thousand one hundred fifty ஒரு சப்போர்ட்டு. இந்த ரெண்டு லெவலுக்கும் உள்ளே தான் வந்து இந்த லாஸ்ட் த்ரீ டேஸாகவே வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இந்த ரெண்டு லெவலை எந்த லெவலை வந்து பிரேக் பண்ணி நல்ல வால்யூம் ஆச்சு அப்படின்னா ஃபர்தர் மூவ்மெண்ட் வரும் அப்படின்ட்டு எஸ்டர்டே வீடியோவில் நான் வந்து போல்டாக சொல்லியிருந்தேன். இன்னைக்கு வந்து அந்த twenty four thousand one hundred fifty break பண்ணிட்டு கொஞ்சம் நல்லா அந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வால்யூம் ஆன உடனே vertical fall twenty three thousand eight hundred and seventy three இன்னைக்கு வந்து லோ. அங்கே இருந்துட்டு twenty four thousand nine hundred fifty sorry twenty three thousand nine hundred fifty. So ஒரு என்ன சொல்கிறது, சிவியரான ஒரு செல்லிங் ப்ரெஷர். ஓகே, இன்னைக்கு எதனால் இவ்வளோ ஒரு செல்லிங் ப்ரெஷர் அப்படிங்கிறத லேட்டர் பார்க்கலாம். அதே மாதிரி bank Nifty fifty two thousand three hundred ஃபிஃப்டியில் ஓப்பன் ஆகிட்டு fifty two thousand seven hundred around வந்துட்டு மறுபடியும் ஒரு செல் ஆஃப், ஆல்மோஸ்ட் ஹைலேருந்து செவன் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து பேங்க் Nifty வந்து டவுன் ஆயிருக்குது. இன்னைக்கு ஃபைனலாக Sensex one thousand two hundred points டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. One point five percent seventy nine thousand forty ஃபோரில் செட்டில் ஆயிருக்குது. Nifty three hundred sixty one points down ஆயிருக்குது, twenty three thousand nine hundred fourteen வந்து செட்டில் ஆயிருக்குது. அதாவது அக்டோபர் தேர்டுக்கு அப்புறம் இன்னைக்கு தான் வந்து பெரிய fall, almost two percent down ஆயிருக்குது. செக்டார் வைஸ் பார்க்கும்போது auto, bank, I T, F M C G, metal, pharma இது எல்லாமே வந்து selling pressure half percent to two percent டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. அவுட் பர்ஃபார்ம்ல இருந்த இண்டெக்ஸ் என்ன அப்படின்னா மீடியா அண்ட் பிஎஸ்யூ பேங்க். ஓகேங்களா, ஸ்லைட்லி ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. Mid cap and small cap மார்ஜினலாக டவுனில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இதான் வந்து போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டு. முக்கியமான நியூஸ் அப்படின்னு பார்க்கும்போது பார்க்கும்போது நாளைக்கு அதாவது ஃப்ரைடே டிசம்பர் சீரீஸ் வரை வெரி ஃபஸ்ட் டேங்கனால ஃபார்ட்டி ஃபைவ் Stocks வந்து புதுசாக NSE யில் உள்ளே கொண்டு வந்திருக்கிறாங்க எஃப் அண்ட் ஓவில். ஸோ அந்த ஃபார்ட்டி ஃபைவ் Stocks ஒரு லாட் சைஸ் எல்லாம் நமக்கு வந்து நாளைக்கு வந்து கிளியராக தெரிஞ்சிடும். அதுக்கடுத்து வந்து ஹெச்டிஎஃப்சி பேங்க் வந்து இன்னைக்கு வந்து ஃபோர்டீன் லேக் க்ரோர் அந்த கிளப்ல வந்து ஜாயிண்ட் ஆயிருக்குது. ஹெச்டிஎஃப்சி பேங்கை பொறுத்தவரையும் அக்டோபர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில் one thousand seven hundred twenty five, அதுக்கு அடுத்தது ஆறு ஏழு மாதம் கழிச்சு அதே ரேட்டு தான் இருந்துச்சு. அதுக்கு அடுத்து ஒரு வருஷம் கழிச்சு அதே ரேட்டு தான் இருந்துச்சு. ரெண்டு வருஷம் கழிச்சு அதே ரேட்டு தான் இருந்துச்சு. இப்போ வந்து ஆயிரத்தி எட்நூறுரூவா அரௌண்ட் வந்துருக்குது. ஓகேங்களா, ஒவ்வொரு டைமும் வந்து ஆயிரத்தி எழுநூறு ஆயிரத்தி எழுநூற்றம்பதுன்னு பிரேக் அவுட் ஆகும்போது எல்லாமே ஸ்லைட்லி ஒரு ஹையை காட்டிட்டு மறுபடியும் ஒரு செல்லிங் ப்ரெஷர் வந்துடுது HDFC bank. So HDFC bank நான் வந்து எப்போவுமே வந்து பிரேக் அவுட் ஸ்டாக்குன்னு நான் கொடுக்கவே மாட்டேன். ஏன்னா அதனுடைய பாஸ்ட் ஹிஸ்ட்ரிலாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு டைமும் அது பிரேக் அவுட் ஆகிறது எல்லாமே வந்து ஃபால்ஸ் பிரேக் அவுட் தான். பட் இந்த டைம் எப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஓகே, இதுதான் இப்போ இருக்கிற நியூஸு. ஈவெண்ட்டு அப்படின்னு பார்க்கும்போது லைக் ஃப்ரைடே த்ரீ தேர்ட்டி பிஎம்க்கு யூரோப் ஜோனுடைய Inflation வருது. ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டிக்கு இந்தியாவுடைய ஜிடிபி வருது, six point seven percent, forecast six point five percent. இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது யூஎஸ் ஃபியூச்சர் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் ஹையில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இன்றைக்கி வந்து யூஎஸ் Market ஹாலிடேங்கனால ஒரு பெரிய ஒரு மூவ்மெண்ட் இருக்காது. FIIs டேட்டா அப்டேட் ஆயிடுச்சான்னு ஒரு செக் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்குது சிக்ஸ் ஃபிஃப்டீனுக்கு. Oh my god, F I I S sell பண்ணிக்கிறாங்க பதினோராயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தாறு கோடிக்கு. பதினோராயிரம் தானே கரெக்ட், பதினோராயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தாறு கோடிக்கு வந்து செல் பண்ணிக்கிறாங்க. Oh my god, very huge amount. இன்னைக்கு வந்து எந்த ஒரு பிளாக் டீல் நடந்த மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியல. பட் இந்த அமௌண்ட்டுக்கு செல் பண்ணிக்கிறாங்கன்னா நோட் பண்ணிக்காங்க, the very bad news.
டொமஸ்டிக்கு ஏழாயிரத்தி சாரி எட்டாயிரத்தி எழுநூத்தி பதினெட்டு கோடிக்கு வந்து பை பண்ணிக்கிறாங்க. அதை விட்டுருங்க. பட் FIIs பதினோராயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தாறு கோடிக்கு வந்து செல் பண்ணிக்கிறாங்கன்னா வெரி பேட் நியூஸு. நல்லா வாட்ச் பண்ணிக்காங்க. You know Monday அன்னைக்கு அன்னைக்கு வந்து எம்எஸ்சிஐ எம்எஸ்சிஐ உடைய ரீபேலன்சிங் இருந்துச்சு. அதில் வந்து அவங்க வந்து ஒன்பதாயிரம் கோடிக்கு வந்து பை பண்ணியிருந்தாங்கன்னா நோ ப்ராப்ளம். அது வந்து ஹெச்டிஎஃப்சி பேங்க் வந்து ஹை வெயிட்டேஜ், அது வந்து லைக் இருபத்தஞ்சு கோடி ஷேர்ஸ் வந்து அதில் வந்து டர்ன் ஓவர் நடந்துச்சு. அதனால அவங்க FIIs பையிங்கில் இருந்தாங்க. ஓகே, பட் இன்னைக்கு எந்த மாதிரியான ஒரு பிளாக் டீல் நான் வந்து பார்க்கல நியூஸில். எனிவே நீங்கள் எதுவும் பார்த்துருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்ல போடுங்க, நான் கூட தெரிஞ்சுக்கிறேன். பதினோராயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தாறு கோடிங்கிறது பெரிய பிக் அமௌண்ட்டு, ரொம்ப கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணணும். ஓகேங்களா? FIIs இன்னைக்கு இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் என்ன பொசிஷன் பண்ணாங்க அப்படிங்கிறது நான் வந்து நோட் பண்ணிக்கிறேன். நோட் பண்ணிட்டு மோஸ்ட்லி என்னுடைய ஃப்ரீ டெலிகிராம் சேனலில் கூட நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன் நாளைக்கு காலையிலக்குள்ளே. ஓகேங்களா? ஓகே, இப்போ நாளைக்கு ஃப்ரைடே Market எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த டே பிஃபோர் எஸ்டர்டே எஸ்டர்டே இந்த நாளில் நான் சொன்ன மாதிரி அந்த twenty four thousand one hundred fifty வந்து பிரேக் பண்ணிட்டு இப்போ twenty three thousand nine hundred வந்துருச்சு. ஓகே, இப்போ இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்தவரையும் இந்த லாஸ்ட் டென் இயர்ஸை கம்பேர் பண்ணும்போது செவன் இயர்ஸ் வந்து Nifty வந்து டிசம்பர் மாதம் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஆவரேஜ் ரிட்டர்ன் வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வந்துருக்குது. ஸோ இந்த லாஸ்ட் டென் இயர்ஸில் மூணு வருஷம் மட்டும்தான் வந்து Nifty வந்து நெகட்டிவ் ரிட்டர்ன் கொடுத்துருக்குது. மீதி வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் ஆவரேஜாக ரிட்டர்ன் கொடுத்துருக்குது. இது வந்து பாசிட்டிவ் ஹிஸ்ட்ரி. இந்த வருஷம் ஹையில் தான் க்ளோஸ் ஆகும் அப்படின்னு நான் சொல்ல கிடையாது, பாசிட்டிவ் ஹிஸ்ட்ரி தான் உங்ககிட்ட நான் சொல்கிறேன். ஓகே, நாளைக்கு வந்து நமக்கு வந்து டிசம்பர் சீரீஸோடைய வெரி ஃபர்ஸ்ட் டே. இந்த இன்னைக்கு பொறுத்தவரையும், அதாவது நவம்பர் சீரீஸை பொறுத்தவரையும் இன்னைக்கு வந்து லாங் அன்வைண்டிங், ஷார்ட் கவரிங், அதனால வந்து செட்டில்மெண்ட்டுங்கனால செட்டில்மெண்ட் டேல வந்து ஃப்ளக்சுவேஷன் அதிகமாக இருக்கும். அன்னைக்கு க்ளோஸ் ஆகிறது நாம் வந்து கேர் பண்ணிக்க தேவையில்லை. நாளைக்கு அதாவது டிசம்பர் சீரீஸோடைய வெரி ஃபர்ஸ்ட் டே வந்து எப்படி க்ளோஸ் ஆகுது, ஹையில் க்ளோஸ் ஆகுதா லோவில் க்ளோஸ் ஆகுதா, இல்லை ஓப்பன் ஹையில் ஓப்பன் ஆகிட்டு லோவில் க்ளோஸ் ஆகுதா, இல்லை லோவில் ஓப்பன் ஆகிட்டு ஹையில் க்ளோஸ் ஆகுதா, அது வந்து நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். ஒருவேளை ஸ்ட்ராங்காக க்ளோஸ் ஆகுது அப்படின்னா கண்டினியூவாக ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து ஒரு ரேலி வரலாம், மறுபடியும் அங்கேருந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் வரலாம். சப்போஸ் லோவிலேயே க்ளோஸ் ஆகுது, வீக்காக க்ளோஸ் ஆகுது அப்படின்னா கண்டினியூவாக வந்து செல்லிங் ப்ரெஷரில் Market டும் இருக்கும். இதுதான் ரெண்டு க்ளூ. ஓகேங்களா? ஸோ நாளைக்கு ஃப்ரைடே Market எப்படி இருக்கும் அப்படிங்கிறது பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் பதினோராயிரத்தி எழுநூற்றம்பத்தாறு கோடி ரூபாய்க்கு விற்றுருக்குறாங்க. ஃப்ரைடே வேறு.
நாளைக்கு என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஓகேங்களா? டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம்.
இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Sensex OpenInterest. Sensex ஐ பொறுத்தவரையும் எயிட்டி தௌசண்ட் காலில் ஹையஸ்ட் OpenInterest இருக்குது. புட்டு சைடு எங்கேயுமே சொல்லிக்கிற மாதிரி உண்டான ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டே இல்லை. ஓவராலாக வந்து பார்க்கும்போது call side one point four க்ரோருக்கு இருக்குது, புட்டு சைடு நைன்டி ஒன் லேக்ஸுக்கு இருக்குது. ஓகேங்களா? பேங்க் Nifty யை பொறுத்தவரையும் இப்போ சப்போர்ட் அப்படிங்கும்போது இந்த சப்போர்ட் தான். அதாவது லைக் லாஸ்ட்டு மண்டே ஒரு கேப் அப் வந்துச்சு பார்த்தீங்களா, அதனுடைய low fifty one thousand seven hundred seventy five. Fifty one thousand seven hundred seventy ஃபைவ்க்கு கீழே வந்துச்சு அப்படின்னா fifty one thousand two hundred to three hundred வரையும் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இந்த கேப்பை வந்து ஃபில் பண்ணணும். அதாவது Nifty க்கு எப்படி நான் சொல்லிட்டு இருந்தேன்னா அந்த கேப் வந்து ஃபில் பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தேன்னா அது மாதிரி இப்போ பேங்க் Nifty க்கு சொல்கிறேன். Fifty one thousand seven hundred seventy ஃபைவ்க்கு கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா fifty one thousand one hundred to two ஹண்ட்ரடுங்கிறது தான் நெக்ஸ்ட் சப்போர்ட். ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஃபிஃப்டி டூ தௌசண்ட்லேருந்து fifty two thousand two hundred fifty. ஓகேங்களா? இப்போ Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். அதாவது Nifty பொறுத்தவரையும் இந்த கேப் வந்து ஃபில் ஆயிடுச்சு. அதாவது மண்டே வந்து ஒரு கேப் அப் ஓப்பன் ஆச்சு பார்த்தீங்களா, அந்த கேப் வந்து இப்போ வந்து ஃபில் ஆயிடுச்சு. ஓகே, இப்போ Nifty சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ Nifty யை பொறுத்தவரையும் சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது twenty three thousand eight hundred seventy twenty three thousand eight hundred செவன்ட்டிக்கு கீழே, அதாவது இன்னைக்கு வந்து லோக்கு கீழே வந்துச்சு அப்படின்னா twenty three thousand seven hundred fifty வரை வர்றதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. So twenty three thousand eight hundred seventy, twenty three thousand seven hundred and fifty. இந்த twenty three thousand seven hundred fifty என்னன்னா ஒவ்வொரு புள்ளி ஸ்கேனில் இருக்குது பார்த்தீங்களா ஃபிஃப்டீன் மினிட்ஸில் அதனுடைய பாட்டம். ஓகேங்களா? So twenty three thousand eight hundred seventy five கீழே twenty three thousand seven hundred to seven hundred fifty. Resistance அப்படின்னு பார்க்கும்போது twenty four thousand then twenty four thousand one hundred. இந்த லெவலில் வந்து காசியஸாக இருக்கணும். டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் வந்து twenty four thousand one hundred ரொம்ப காசியஸாக இருங்க. அகைன் நான் இப்போ சொல்கிறது தான், Market இல் ஸ்ட்ரென்த் இல்லை. ஓகேங்களா? ரெண்டு மூணு நாள் வெயிட் பண்ணலாம்னு நான் சொல்லியிருந்தேன் மண்டே வீடியோவில். பை ஆன் டிக்லைனும் கிடையாது, செல் ஆன் ரைஸும் கிடையாது. ஒரு ரெண்டு மூணு நாள் வெயிட் பண்ணுங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். இப்போ அகைன் நான் வந்து ரெஸ்யூம் பண்ணிட்டேன். Stay caution at higher level. Higher லெவலில் ஸ்ட்ரென்த் இல்லை. ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுகளுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.